புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கி வைத்து புரட்சி தலைவி அம்மா கட்டி காத்த மாபெரும் அரசியல் இயக்கமான அஇஅதிமுகவில் அனைவரும் ஒற்றுமையோடு இணைந்து பணியாற்ற முன்வர வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அன்பு தொண்டர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருப்பது பல்வேறு தரப்பினரின் ஆதரவையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. சோதனை மிகுந்த இந்த நேரத்தில் அஇஅதிமுகவை காப்பாற்றுவதற்கான ஒரே வழி இதுதான் என்று பொதுமக்களும் கழக தொண்டர்களும் உறுதியோடு நம்புகிறார்கள்.
தமிழக மக்களின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருந்து பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக முதலமைச்சராக கோட்டையில் கோலோச்சிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தனக்கு பின்னர் அஇஅதிமுக என்ற மகத்தான மக்கள் இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்த இவர்தான் தகுதி மிக்கவர் என்று புரட்சித் தலைவி அம்மாவை அடையாளம் காட்டி சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இயற்கை எய்திய செய்தி மக்களின் நெஞ்சங்களில் பேரிடியாய் இறங்கியது. அஇஅதிமுக அடியோடு அழிந்துவிடுமென எதிர்க்கட்சிகள் எக்காளமிட்டன. இந்த நிலையில்தான் புரட்சித் தலைவரால் ஏற்கனவே அடையாளம் காட்டப்பட்ட புரட்சித் தலைவி அம்மா கழகத்தை கட்டி காக்கும் பெரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் துணிச்சல், அரசியல் எதிரிகளும் வியக்கும் அறிவாற்றல், கோடான கோடி மக்களின் பேராதரவு ஆகியன புரட்சித் தலைவி அம்மாவின் தலைமைக்கு கிரீடம் சூட்டின. தமிழக மக்களின் பேராதரவோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு முதன்முறையாக தமிழக முதலமைச்சராக மாண்புமிகு அம்மா பதவியேற்றார். அம்மாவுக்கு பொதுமக்களிடையே அதிகரித்து வந்த செல்வாக்கை கண்டு பொறுத்து கொள்ள முடியாத தீய சக்திகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தொடங்கி பல்வேறு புனையப்பட்ட பொய் வழக்குகளை தொடர்ந்தன. சட்ட போராட்டங்கள் மூலம் அவற்றை எல்லாம் புறம் தள்ளி ஒவ்வொரு வழக்கிலும் வெற்றி வாகை சூடினார் புரட்சித் தலைவி அம்மா. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி உலகத் தமிழர்களை எல்லாம் கண்ணீர் கடலில் ஆழ்த்திவிட்டு புரட்சித் தலைவி அம்மா திடீரென மறைந்தபோது ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட மாபெரும் அரசியல் இயக்கமான அஇஅதிமுகவையும் கழக அரசையும் கட்டி காக்கும் மிகப்பெரிய பொறுப்பை புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் கழகத்தினர் வழங்கினார்கள். மறைந்த புரட்சித் தலைவி அம்மாவின் அருகிருந்து முப்பத்து மூன்று ஆண்டுகளாக அவரை கண்ணின் மணிபோல் காத்து பல்வேறு நெருக்கடிகளிலும் சோதனைகளிலும் அம்மாவுக்கு உறுதுணையாக நின்று தியாக வேள்வியில் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார் புரட்சித்தாய் சின்னம்மா.
ஒரு மோசமான பின்னடைவை கட்சி சந்தித்து வருகிறது என்கிற எண்ணமும் உணர்வும் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் முதல் முதன்மை நிர்வாகிகள் வரையிலும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற குரல் இப்போது தமிழகம் முழுவதுமே எதிரொலித்திருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் சிந்திப்போம், செயல்படுவோம், சின்னம்மா தலைமையில் ஒன்றுபடுவோம் என்கிற சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு வருகிறது. இது பரவலாக கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற பல ஆண்டு கனவுகளை நிறைவேற்றும் காலம் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களும் பெரும்பாலான நிர்வாகிகளும் ஏன் பொதுமக்களும் கூட கருதுகிறார்கள். இந்த கட்சி ஒன்றுபட வேண்டும். மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா செல்வி ஜெயலலிதா ஆகியோர் வழியில் ஒரு வெற்றி இயக்கமாக நடைபெற வேண்டும் என்கிற எண்ணம்தான் கட்சியின் எல்லா தலைவர்களுக்கும் உண்டு, திருமதி வி கே சசிகலா அவர்களுக்கும் உண்டு. ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகள் மறைந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களோடு பயணப்பட்டு இந்த கட்சியினுடைய வளர்ச்சியில் முழு பங்காற்றியவர் திருமதி வி கே சசிகலா என்பதை எல்லோரும் அறிவார்கள். கட்சி இக்கட்டான நிலையில் இருந்தபோது மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் நான் அரசியலிலிருந்தே ஒதுங்குகிறேன் என்று முடிவெடுத்த ஒரு இரண்டு மூன்று முறைகளுமே அவரை தொடர்ந்து அரசியலில் பயணிக்க வைத்தவர் திருமதி வி கே சசிகலா என்பதை இன்றைக்கு இருக்கிற கட்சியினுடைய எல்லா மட்ட நிர்வாகிகளுமே உணர்வார்கள், அறிவார்கள். இப்படி ஒரு மிகப்பெரிய சரிவை அதிமுக சந்தித்திருக்கிற சூழலில் கட்சி ஒன்றுபடாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகிற சட்டப்பேரவை தேர்தலில் நம்மால் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்கிற எண்ணமும் உணர்வும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்கள், நிர்வாகிகள் என்ன எல்லோர் மட்டத்திலும் அந்த கருத்தாக்கம் உருவாகிவிட்டது. அதற்கான முன்முயற்சியை தலைவர்கள், முன்னணி தலைவர்கள், கட்சியின் எல்லா பிரிவினரும் அமர்ந்து பேசி முடிவெடுக்க வேண்டும் என்று கட்சியின் நிர்வாகிகள் பலரும் விரும்புகிறார்கள். மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள், அதன் பின்னரும் பயணிக்கிற அனைவருடைய எண்ணமும் உணர்வும் கட்சி ஒன்றுபட வேண்டும் என்பதுதான். மூத்த நிர்வாகிகளும் முன்னணியினரும் இதை உணர்ந்து செயல்பட்டால் கட்சிக்கு எதிர்காலம் உண்டு.
மாண்புமிகு அம்மாவின் மறைவுக்குப் பின்னர் கழகத்தை காப்பதற்காக தன் தவ வாழ்வை, தியாக வாழ்வை மீண்டும் தொடங்கினார் புரட்சித்தாய் சின்னம்மா. கழகத்தின் ஒட்டுமொத்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் சின்னம்மாதான் கழகத்திற்கு தலைமையேற்க வேண்டுமென்ற தங்களின் ஒருமித்த விருப்பத்தை தெரிவித்ததை தொடர்ந்து கழகத்தை கட்டுக்கோப்போடு வழிநடத்தி காப்பாற்ற தொண்டர்களாலும் பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்களாலும் கழகத்தின் பொதுச் செயலாளராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார் புரட்சித்தாய் சின்னம்மா.
அம்மாவின் மறைவுக்கு பின்னர் ஒரு பக்கம் எதிரிகள், மறுபக்கம் துரோகிகள். இந்த சூழ்நிலையில் கழகத்தை உறுதியாக காத்து நின்று சட்டமன்ற உறுப்பினர்களை ஒற்றுமையோடு இருக்கச் செய்து எந்த சூழ்ச்சியும் வென்றிடாத வகையில் தியாக உணர்வோடு செயலாற்றி மீண்டும் அம்மாவின் ஆட்சியை நிலைநிறுத்தினார் புரட்சித்தாய் சின்னம்மா.
பொது தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மக்களின் பேரன்பை பெற்று மகத்தான வெற்றிக்கு மேல் வெற்றியை சூடி வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது மிகப்பெரிய வீழ்ச்சியை, வரலாறு காணாத தோல்வியை சந்தித்திருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைகிற பொழுது, மறைந்த பிறகும் அவர்கள் உருவாக்கிய அரசை, அவர்கள் கட்டி காத்த அந்த கட்சியை சிந்தாமல் சிதறாமல் ஒன்றுபட்டு அதே இரும்பு கோட்டையாக அதிமுகவை மிகச்சிறப்பாக சின்னம்மா அவர்கள் இந்த கட்சியினரிடம், கழகத்தினரிடம், நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தார்கள். அப்படி தொடர்ந்து தொடர் தோல்வியை சந்தித்து வருகிற இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று நான்கு அணிகளாக பிரிந்திருப்பது இந்த தோல்விக்கு காரணம் என்பதை அரசியல் அவதானிகளும் கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளும் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் தொடர்ந்து அதை நம்ம வந்து அந்த வினாவையும் அந்த ஆதங்கத்தையும் வருத்தத்தையும் வேதனையும் பதிவு செய்து வந்தார். தொடர்ந்து தோல்வியிலே அவர்கள் தோல்வியை ஏற்று கட்சியினுடைய வீழ்ச்சி அல்லது அதனுடைய அழிவை இவர்கள் அனுமதிப்பது என்பதை பொறுத்து கொள்ள முடியாது என்று இந்த நாடாளுமன்ற தேர்தலின் தோல்விக்கு பிறகு சின்னம்மா அவர்கள் இனியும் நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிவதை, வீழ்ச்சி உறுவதை, தோற்பதை அனுமதிக்க முடியாது, வேடிக்கை பார்க்க மாட்டேன் என்று மிக அறிவுபூர்வமான அறி ஒரு கட்சியின் மீது இருக்கிற பற்றால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் மீது அவர்கள் கொண்டிருக்கிற மாறாத அன்பு பாசம் பற்று, தமிழ்நாட்டு மக்களின் மீது அவர் கொண்டிருக்கிற அந்த மாறாத அன்பு பாசம், கழகம் வீழ்வதை இனியும் அனுமதிக்க முடியாது என்றும் கழகம் ஒன்றுபட வேண்டும், வாருங்கள் தொண்டர்களே, கழக நிர்வாகிகளே என்ற அழைப்பை, அறைகூவலை அறிக்கையாக மிகுந்த பொறுப்புணர்வோடு அறிவுபூர்வமான கருத்துக்களை கட்சியின் நலனுக்காக அந்த அறிக்கை நாடு முழுக்க பெரிய விவாதத்தை தந்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கு பெரும் நம்பிக்கையை தந்திருக்கிறது. நிர்வாகிகள் ஒரு சில பேர் இப்பொழுதே முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகளே கூட சின்னம்மா அவர்கள் தலைமையேற்றால் இந்த வீழ்ச்சியில் இருந்து மீள முடியும் என்று அரசியல் அவதானிகள், விமர்சகர்கள், பல்வேறு சான்றோர் பெருமக்கள் எல்லாம் தொடர்ந்து துறை சார்ந்த அறிஞர்கள் அந்த கருத்தை பதிவு செய்தார்கள். ஒன்றுபட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமைப்படுத்துவதற்கு சின்னம்மா அவர்களுடைய இந்த அறைகூவலை, இந்த வேண்டுகோளை, ஒன்றுபடவும் வாருங்கள் என்கின்ற அந்த அறைகூவலை நான் வரவேற்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வலிமை பெற சின்னம்மா தலைமை ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை விரும்புகிறது.
ஆண்டுகள் பல உருண்டோடி எத்தனையோ அரசியல் நிகழ்வுகள், மாற்றங்கள் நடந்தேறிவிட்டன. அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது தமிழகத்திற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய வேதனை என்றுதான் சொல்ல வேண்டும். அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு வலிமையான இயக்கமாக நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருந்தால் கழகம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கும் என்பது புரட்சித்தாய் சின்னம்மாவின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும்.
இவங்களை ஒன்று சேர சேர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் ஒரு இணக்கப்பாட்டோடு இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பலமான கட்சியை கொண்டு வரக்கூடிய அந்த இது அவங்க ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது திருமதி சசிகலா நடராஜன் அவர்களால் தான் முடியக்கூடியது. அவங்களால் அதை செய்ய முடியும். அஇஅதிமுகனுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது இன்றைக்கி என்னென்னா தோல்வி இல்லை, தோல்வியை விட வீழ்ச்சி அப்படின்றது தான். நீங்கள் கள்ளக்குறிச்சி எடுத்துக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், விருதுநகர் எடுத்துக்கோங்க. ரெண்டு இடத்துலையும் கூட்டணி கட்சியினுடைய பலம் அதிமுகனுடைய ஓட் பேங்கை எவ்வளோ தூரம் கொண்டு வந்துச்சுன்னு பாருங்கள். கள்ளக்குறிச்சின்னு ஒரு டஃப்பான இதை கொடுத்தாரு. அதே மாதிரி அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேமுதிகனுடைய பலம், அப்போ கூட்டணி கட்சிகளுடைய பலம் கூட அப்படியே இருக்குது, அஇஅதிமுக பலம் சதஞ்சிருக்குது. இதை தான் அதிமுகனுடைய தொண்டர்கள் நினைக்கணும். ஏன் அதிமுகவுக்காக நாங்கள் இந்த பத்திரிகையாளர்களோட மெனக்கெட்டு பேசுகிறோம் அப்படின்னோம்னா, செல்வி ஜெயலலிதா இருந்த காலத்தில், எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்துலலாம் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக போராடிய கட்சி இது, உரிமையை காப்பதற்காக இருந்த கட்சி. எனவே அது மறுபடியும் பலம் பெற்று வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதை செவ்வனே செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர் தான் திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள். அவங்க செல்வி ஜெயலலிதாவோடு இருந்து கட்சியை வந்துட்டு நடத்தினவங்க, செல்வி ஜெயலலிதாவுடைய தலைமையை அவங்க பார்த்தவங்க. அதனால் இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் யார், நிர்வாகிகள் யார், ஒரு ஒரு கிராமத்தில் எப்படி இருக்குது அந்த அமைப்பு, என்ன செஞ்சால் மேலே வரலாம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் சசிகலா நடராஜன். அது எல்லாருக்கும் தெரியும், என்னை விட நம்மளாம் வெளியிலேருந்து பார்க்குற பத்திரிகையாளர்கள் மற்றவங்களுக்கு தெரியும். எனவே என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க செய்யலாம். ஒரே விடயம் ஒத்துழைக்கிறது அப்படின்றது என்னென்னா, தன்னை மறந்து தன்னை தாண்டி கட்சியை பார்ப்பது. அதை அதிமுகனுடைய தலைவர்கள் செஞ்சாங்கன்னா அது மீண்டும் பலம் பெறுதல்ன்றது சாத்தியம்தான்.